முத முதல்ல அரசியல்ல பேண்ட் ஷர்ட் போட்டதே நான் தான்.
அரசியல முதல்ல முதல்ல பேண்ட் போட்டது நான் தான்ற. அப்படி தம்பி வாயில வரலடா சிரிப்பு எனக்கு தம்பி.
முத முதல்ல அரசியல்ல பேண்ட் ஷர்ட் போட்டதே நான் தான்.
அதுல என்ன சொல்றது, சீமான் பேர் சொல்லிட்டு அண்ணாமலை பேர் சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலினா.
அதுக்கு பிறகுதான் அண்ணாமலை அண்ணனா இருக்கட்டும், சீமான் அண்ணனா இருக்கட்டும், இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின்ல இருந்து விஜயா இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு இதுதான் பேண்ட் ஷர்ட் தான்.
அம்மா கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியும். அம்மாவே சரியா பேசுறது இல்ல. சுத்திஷ்ட வேணா கேளு, இல்ல வேற யாருன்னா கேளு. என்ன நீ என்ன அரசியல்ல பால் குடிக்கிற வயசு தம்பி? dmk 2.0. பிரதமர் மோடியே இன்னைக்கு யாரை எதிர்த்து அரசியல் பண்றாருன்னு கேட்டா அகில இந்திய அரசியலே எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின், நாளைய தமிழகம் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகத்தான் எதிர்த்து மோடியே அரசியல், bjp Amit Shah. நான் யாருக்கும் மரியாதை தர மாட்டேன், எல்லாருக்கும் என்னை பத்தி தெரியும். அவன் கமெண்ட்ல எந்த பேர்டு ஸ்லக்கா அடிப்பேன், கமெண்ட்ல என்னை பத்தி என்ன சொன்னாலும் I don't care, மயிரை கூட கொடுக்க முடியாது திமுக. நடிகர் விஜய் வந்து ஒர்க்கிங் ஒன் பாலிடிக்ஸ். ஆனா அவனோட நீ மேலு தெருவுக்கு வர 10% 2026ல காட்டு பண்றிய என்ன விஜய்க்கே இல்லையடா தம்பி. சீமானே 7% 8% இருக்கு எனக்கு இருக்குதுன்றான், அவன் வாங்கணும். அந்த 7-8% அவன் வாங்கி போட்டாங்க விஜய். அந்த இந்தி இசை தமிழிசை சவுந்தரராஜனா அந்த இந்தி இசை சவுந்தரராஜன் 10 எரும மாட்டு 10 காட்டெருமைக்கு ஒரு கொழுப்பு என்ன சொல்ற, அந்த கருங்கோரங்குக்கு இருக்குது, அந்த இந்தி இசைக்கு இருக்குது. நீ கிட்டத்தட்ட இப்பயே பார்க்க நீ ஆம்பளை மாதிரி தாங்கிற. ஆனா உண்மையிலே நீ பிறப்பால் ஆம்பளையா இருந்திருந்தா உனக்கு நான் தர்ற பதில் வேற மாதிரி இருக்கும். குடியாத்த குமரனுடைய பதில் இந்தி இசை சவுந்தரராஜனுக்கு வேற மாதிரி இருக்கும். நான் இந்தி இசை சவுந்தரராஜன் சொல்றேன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
King 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அரசியல் காலம் எப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்க, இப்ப சமீப காலமா இந்த 2026 தேர்தல், இந்த தேர்தலை எதிர்நோக்கி நடக்கிற அரசியல் 2 வருஷமா, இப்போ ஒரு வருஷம் இருக்குல்ல, இதுக்கு ஒரு வருஷம் முன்னாலே ஆரம்பிச்சுட்டாங்க தேர்தல் பிரச்சாரத்தை எல்லா கட்சிங்க. நான் சொல்றது யார் யாரெல்லாம் என்னென்ன பேசணும்னு தெரியாத பேசுறாங்க. நாங்கெல்லாம் 16 வயசுல மேடை ஏறணும். எனக்கு இப்போ 49 வயசு ஆகுது. என் டேட் ஆஃப் பர்த் 1975 October 1, 1975, 49 வயசு. அடுத்த அக்டோபர் வந்தா எனக்கு 50 வயசு. எனக்கே தெரியல எப்படம் 50 வயசு ஆயிடுச்சா, நான் வர கிழவன் ஆயிட்டுமே.
எவ்வளோ ஆயிரக்கணக்கான மேடை பார்த்துட்டேன். எப்போ சமூக வலைத்தளம் வந்துச்சோ இதுலயே ஊறி கிடக்குறேன். யூடியூப் சேனல், சமூக வலைத்தளம், ஊடக விவாதம் மேடைகள், எத்தனையோ பிரச்சனைகள், உள்நாட்டு குழப்பங்கள், எந்த சூழ்நிலையிலும் தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, என்றும் தமிழக முதல்வர், 2026 தமிழக முதல்வர், தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இதுவே குடியாத்தம் குமரனின் என்றும் உறுதியான இறுதியான கொள்கை என்பது எல்லாருக்கும் தெரியும். யார் யார் என்ன பேசுது, அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். கண்ட கண்ட சகோதரிகள், கிழவிகள், ஆயாக்கள் இஷ்டத்துக்கும் பேசுதுங்க. உலக அழகிகள் இஷ்டத்துக்கும் பேசுதுங்க. ஏதாவது தராத்தரமானதான்னு கேட்டா தராத்தரம் இல்லாது. எல்லாருக்கும் நான் ஒருத்தன் தான் பதில் சொல்றேன். பல பிரச்சனைகளை சந்திக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் தேமுதிக பத்தி பேசுறது இல்லை, ஏன்னா பரிதாபத்துக்குரிய ஒரு கட்சி அது, வருத்தத்துக்குரிய ஒரு கட்சி, ஆழ்ந்த அனுதாபங்கள். தேமுதிக பத்தி நான் அதிகம் பேசுறது இல்லை. ஏன்னா கொடிகட்டி ஓஹோன்னு பறந்த கட்சி தேமுதிக. அதற்கு காரணம் மறைந்த மிகுந்த மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய போட்டுதலுக்குரிய புரட்சி கலைஞர் captain vijayakanth. நல்ல மனுஷன். எந்த சூழ்நிலையிலும் அவர் திமுகவை எதிர்த்த நேரத்தில் கூட அவரை நான் அந்த அளவுக்கு விமர்சித்து பேசிட்டு கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல மனுஷன், எங்க குடியாத்த மாப்பிள்ளை. அவங்க மனைவி அந்த அக்கா மரியாதைக்குரிய திருமதி தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth, குடியாத்தம் செம்பேடு வில்லேஜ். அவங்க தம்பி சுத்தீஷ் இப்ப தேமுதிகனுடைய பொருளாளர், அவரும் செம்பேடு வில்லேஜ். தேமுதிக பத்தி பேசுறது இல்லை, ஏன்னா அந்த அக்கா இஷ்டத்துக்கும் பேசுவாங்க. இப்ப பட்ஜெட் எல்லாம் பாராட்டி இருக்கிறாங்க, சந்தோஷம். அதனால எங்களை பாராட்டினாதான் அவங்க நல்லவங்க. திமுகவை பட்ஜெட்டையோ முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அவங்க எதிர்த்துட்டா அவங்க கெட்டவங்கன்னு சொல்ல வரணும். அரசியல்ல எதிர்ப்புகள் ரொம்ப அவசியம். அதுதான் விட்டமின் சி. எதிர்ப்பு அரசியல் தான் ஒரு ஆளுங்கட்சிக்கு விட்டமின் சின்னு எங்க மாண்புமிகு தமிழக முதல் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சொல்வார், அடிக்கடி சொல்வார். அதுதான் உண்மை. இப்போ அவங்க ஒரு பொதுக்குழு நடத்தினாங்க தருமபுரியில. பொதுக்குழு நடத்தினாங்க தேமுதிக சார்பா தருமபுரியில பொதுக்குழு செயற்குழு நடத்தினாங்க. அதுல தம்பி vijayaprabhakaran வந்து தேமுதிகனுடைய இளைஞரணி செயலாளராக அவரை நியமிச்சாங்க. இளைஞரணி செயலாளர், தேமுதிகனுடைய இளைஞரணி செயலாளர் வந்து தம்பி vijayaprabhakaran, மரியாதைக்குரிய திரு captain vijayakanth அவருடைய மகன். அம்மா வந்து புள்ளி அறிவிக்கிறாங்க இளைஞரணி செயலாளரா. வரவேற்கத்தக்கது. Young blood are most welcomed, especially in politics. இளம் ரத்தம் அதிகமாக வரவேற்கப்பட வேண்டியது அரசியலில். அந்த வகையில தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள் தேமுதிகனுடைய இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டதற்கு என்னுடைய தனிப்பட்ட முறையிலே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை நன்றாக அவருக்கு தெரியும், அந்த அக்காக்கே தெரியும், premalatha அக்காவுக்கும் தெரியும், திரு சுத்தி சுத்தி தெரியும். ஆனா நிறைய பேசுவாங்க. இப்போ என்ன ரீசெண்டா எதுவும் அதிகம் பேசுறது இல்லை. அதாவது ஏடிஎம்கேல இல்லை, ஜாகா இல்லை, போன்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல, என்னன்னு கேள்விப்பட்டேன். பட் அது நான் சொல்லக்கூடாதுங்க, நான் அதை சொல்லக்கூடாது. நான் என்னுடைய கருத்தை பதிவு பண்றேன். அதுல பேசும்போது தம்பி விஜய் பிரபாகர் நிறைய பேசுவார். வயசுக்கு மிஞ்சின பேச்சு தான் விஜய் பிரபாகருடைய பேச்சு, வந்து வயசுக்கு மிஞ்சின பேச்சு தான். யாரும் விஜய் பிரபாகர்லாம் பதில் சொல்றது இல்லை. ஏன்னா எங்கிட்டே சொல்லுவாங்க, ஏ நீ யாருன்னா ஒருத்தர பேச்சுன்னா அவன் பெரிய ஆள் ஆயிடுவாங்கப்பா. சீமானை வந்து சமூக வலைத்தளங்கள பேசப்படணும் அப்புறம் ஆக்கிறதுக்கு காரணம் gudiyatham kumaran தான். நீ பேசி பேசிதான் சமூக வலைத்தள சீமானை வளர்த்து விட்ட. அதே மாதிரி அண்ணாமலை gudiyatham kumaran சாதாரண ஆளுன்னு நினைக்கலாம், ஆனா gudiyatham kumaran பேசுறத சோசியல் மீடியால ஃபாலோ பண்ணோம், லட்சக்கணக்கான பேர் ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி அண்ணாமலை பேசி பேசி அந்த ஆளை நீ வளர்த்து விட்ட. நீ உதவாதவங்களும் அட்ரஸ் இல்லாதவங்களும் பேசிடாத என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. என் கட்சியில கூட சொல்லுவாங்க, ஐடி விங்ல சொல்லுவாங்க, யூடியூப் சேனல்ஸ்ல சொல்லுவாங்க, மீடியாவுக்கு போன ஆங்கர் சொல்லுவாங்க. ஆனா என் தம்பி விஜய் பிரபாகர் அவர் இளைஞரணி செயலாளரா அந்த கட்சியில பொறுப்பேற்றினாரு. வாழ்த்துக்கள், வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்கள், அரசு வளர்ச்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து. தம்பி உனக்கு ஒண்ணு சொல்றேன், நான்லாம் அரசியல் வந்து 16 வயசு மேடையில பேச ஆரம்பிக்கும் போது நீ அந்த பொதுக்குழுல பேசுற, உன் கட்சிக்கு நீ பேசு, திமுக விமர்சனம் பண்ற பண்ணின்னு போய். இன்னைக்கு திமுக விமர்சனம் பண்ணாம யாருமே வளர முடியாது, யாருமே அரசியல் பண்ண முடியாது. பிரதமர் மோடியே இன்னைக்கு யாரை எதிர்த்து அரசியல் பண்றாருன்னு கேட்டா அகில இந்திய அரசியலே எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின், நாளைய தமிழகம் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகத்தான் எதிர்த்து மோடியே அரசியல், bjp அமித்ஷா. அதனால தலைவர் தளபதி சொன்னார், எத்தனை ஷாக்கள் வந்தாலும் போடா 2006ல 2026 எத்தனை ஷாக்கள் வந்தாலும் 2026ல திமுக ஆட்சி 200 தொகுதியில 200க்கு மேல வரும், 237 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் தளபதி சொல்லிட்டார். திமுக விமர்சனம் பண்ணாம யாரும் வளர முடியாது. என்ன சொல்றது, இப்போ ஒரு பிளகாப்பையன் வந்த கட்சி ஆரம்பிச்சுக்கிறான் பாரு, தமிழக வெத்து வெட்டு கழகம்னு ஒரு பொம்பளை பொறுக்கி ஒருத்தன் அந்த பிளகாப்பையன் வந்து ஆரம்பிச்சுக்கிறான்ல, அந்த விஜய்னு சொல்லி, அவனா இருக்கட்டும், தமிழ்நாடு bjp இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது நீங்க இருக்கிற கட்சியில இன்னைக்கு கடைசி வரிசையில இருக்கீங்க தேமுதிக. இருந்தாலும் போராடுறீங்க. நம்ம முன்ன மாதிரி vijayakanth இருக்கும் போது, captain vijayakanth இருக்கும்போது எப்படி இருந்துச்சு தேமுதிக, அந்த மாதிரி கொண்டு வரலாம், அது முடியாது. இப்போ மரியாதைக்குரிய ஐயா கேப்டன் vijayakanth உயிரோடு எந்திரிச்சு வந்தா கூட அது முடியாதுன்னு வச்சுங்க. உங்களுக்கு 0.5% ஓட்டுன்றாங்க, பட் தவறான தகவல். தேமுதிக 0.5% ஓட்டுன்னு சொல்லி அவங்கள தயவு செஞ்சு தரந்தாழ்ந்து பேசாதீங்க. கரெக்டா 99%ல இருந்து 1% ஓட்டு இருக்கு தேமுதிக. தமிழ்நாட்டுல எல்லா தொகுதியிலும் சொல்ல முடியாது, ஒரு சில தொகுதியில தேமுதிக 1% ஓட்டு இருக்கு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு கீழே இறங்கி எல்லாம் பேசக்கூடாது. பாவம் அந்த அக்கா தம்பி வேற வந்திருக்கு. இந்த தம்பி என்ன பேசுற அப்படின்னா, இதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு.
எல்லாரும் திமுக எல்லாம் தான் திட்டுறான். அப்பதான் நம்ம அரசியல் பண்ணி எல்லாருக்கும் பதிவு போட முடியாது. நானே சோசியல் மீடியால வந்து 20 நாள் ஆயிடுச்சு. அவன் என்ன கேட்கறான், ஏன்னா போனேத்தா தினம் நீ தாங்கிற, டேய் போனேத்தா குமரா நீ தான் பாக்குற, எந்த போனேத்தாலும் எந்த சேனல் போனாலும் நீ தான் கலர் கலரா சட்டை போட்டு ஒரு சந்தனம் வச்சுன்னு இல்ல குங்குமம் வச்சுன்னு திண்ணூறு வச்சுன்னு நீ தான் பேசி நிக்கிறிய. அதனால திடீர்னு என்ன பண்ணுவோம், ஒரு 10 நாள் 20 நாள் கேப் விட்டுருவேன். ஆனா இன்னும் குமரன் பேசுறேன்னா வருவேன். நேற்று நைட் ஃபோன் ஒன்னு தம்பி பேசுறத பார்த்தேன், விஜய் பிரபாகரன் பேசுறேன். திமுக இது அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, தம்பி விஜய் பிரபாகரன் என்ன சொல்றாருன்னா, அரசியலே முதல்ல முதல்ல பேண்ட் போட்டது நான் தான்ற. அப்படி தம்பி வாயில வரலடா சிரிப்பு எனக்கு. அரசியலே முதல் முதல்ல பேண்ட் போட்டது இந்த தம்பி தானா. யாரு? விஜய் பிரபாகர் சொல்ற அப்படி, நான் தான் முதல்ல முதல்ல பேண்ட் போட்டேன். அதுல என்ன சொல்றது, சீமான் பேர் சொல்லிட்டு அண்ணாமலை பேர் சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலினா, சீமான் பேர் அண்ணாமலை பேர்லாம் சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் கூட நான் பேண்ட் போட்ட பிறகு தான் போட்டாரு. நான் எல்லாருமே கடுமை தான்டா தம்பி பேசுவேன் விஜய், நான் எல்லாரும் கடுமை தான் பேசுவேன். நான் யாருக்கும் மரியாதை தர மாட்டேன். எல்லாருக்கும் என்னை பத்தி தெரியும். அவன் கமெண்ட்ல எந்த பேர்டு ஸ்லக் அடிப்பேன், கமெண்ட்ல என்னை பத்தி என்ன சொன்னாலும் I don't care. எவன் எவனையும் அரசியல பார்த்துட்டு நிக்கிறேன் இன்னைக்கு கூட. நான் யாருக்கும் மரியாதை. ஆனா இந்த தம்பி நான் விஜய் பிரபாகரன், ஏன்னா அரசியல வளர்ந்த ஒரு தம்பி. இன்னைக்கு captain vijayakanth அண்ணன் கேப்டனுடைய மகன், என்ன சொல்றது, அந்த வளர்ற பையன். உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் வர்றது வரவேற்கத்தக்கது. அதனால பேசுறது பார்த்து பேசு. எப்படி பேசணும் ஒரு இளம் தலைவர்ன்றது எங்க மாண்புமிகு துணை முதலமைச்சர், நாளைய முதல்வர், வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கத்துக்கடா தம்பி. அரசியல் நீ தான் முதல்ல பேண்ட் போட்டியா? அதுல வந்துட்டு என்ன சொல்ற, மூணாவது பேரை முதல்ல ஸ்டாலினுக்கு முன்னால் நான் பேண்ட் போட்டேன். தம்பி நீ என்ன சொல்றது போ, உனக்கெல்லாம் நான் பதிவு போடக்கூடாது, பரவாயில்ல. நான் பதிவு போடுறதுனால நீ 4 பேர் நீ பேசப்படுற ஒரு தம்பியா வந்தாவா. டேய் தம்பி, இளைஞர் நீ துவங்கினாங்கப்ப ஜான்சி ராணி பூங்கால மதுரையில, அப்போ நீ பிறந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பிறந்திருக்க மாட்டேன், என்ன பிறந்திருக்க மாட்டேன். டேய் தம்பி, கலைஞரே பேண்ட் அந்த காலத்திலே போட்டாரா? அந்த காலத்துல கலைஞரே பேண்ட் போட்டாரா தம்பி? அவர் எம்எல்ஏ ஆகிறதுனாலே இந்த மேடைகள்ல பேசும்போது பெரியாரோட அண்ணாவோட பேண்ட் போட்டுன்னு கலைஞர் பேசுறாரா தம்பி? உனக்கு தெரியாதெல்லாம் என்ன சொல்றது, அவங்க பேண்ட் எல்லாம் போட்டாங்க. திமுக இளைஞரணி ஆரம்பிச்சிருந்து ஜான்சி ராணி பூங்கால, என்ன சொல்றது, டேய் 40 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுடா திமுக இளைஞரணி ஆரம்பிச்சு. தம்பி டேய் தம்பி பிரபாகர், விஜய் பிரபாகர், 40 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு இளைஞரணி ஆரம்பிச்சு. உனக்கு 40 வயசு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு 49, உனக்கு அவ்வளோ கூட இருக்காது. உனக்கு என்ன ஒரு 33, உன் கூட படிச்ச பசங்க எல்லாம் குடியாத்துக்கிறாங்க. நீங்க எங்க மவுண்ட் போர்ட் ஸ்கூல்ல படிச்சாமே, நான் பெங்களூர்ல சென்ட் ஜான்ஸ்ல படிச்சேன். இதே கிறிஸ்டின் ஸ்கூல் தான். கூட படிச்சவங்க இருக்கிறாங்க, குடியாத்துல இருக்கிறாங்க, எனக்கு வேண்டிப்பட்ட தம்பிங்களே இருக்கிறாங்க, சொல்லுவாங்க அவங்க.
திமுக இளைஞரணி ஆரம்பிச்சு என்ன 40 வருஷத்துக்கு மேல ஆயிட்டு. இளைஞரணி ட்ரெஸ் என்னடா தெரியுமாடா தம்பி விஜய் பிரபாகர், நான் தான் முதல்ல பேண்ட் போட்டேன்ற இல்ல, இளைஞரணி ட்ரெஸ்ஸே பேண்ட் வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டரா தம்பி. எப்படி இப்ப நீ தேமுதிகனுடைய இளைஞரணி மஞ்சள் சட்டை கருப்பு பேண்ட்னு சொன்னீங்கல்ல, எனக்கு மாமா சுதீஷ் போன் பண்ணி சொன்னாரு, நான் கார்லயே வாங்கின சொல்லி ரூம்ல இருந்து வரும்போது நான் போட்ட ட்ரெஸ் வேற, கார்லயே நான் மாத்தினேன். வரவேற்கத்தக்கது. அப்படிதான் இருக்கணும் அரசியல். ஒரு ஃபாஸ்டா அனுப்பி மாதிரி இருக்கணும் பாலிடிக்ஸ். அதெல்லாம் நான் வரவேற்கிறேன். நான் திமுக இளைஞர் ஆரம்பிச்சாங்கல்ல 40 வருஷம் முன்னால ஜான்சன் பூங்காவில். அப்ப இளைஞரணி ஐவர் குழு டைரக்டா தலைவர் தளபதி ஸ்டாலின் இளைஞரணி செயலாளர் கிடையாது, ஐவர் குழு. அப்புறம் தான் இளைஞரணி செயலாளர் அவர். என்ன உன்னை உங்க அம்மா அறிவிச்சாங்களா? அப்படி கலைஞர் அறிவிக்கல. திமுகனுடைய முன்னணி தலைவர்கள்லாம் சேர்ந்து அவர் இளைஞரணி செயலாளர். 50 வருஷத்துக்கு முன்னாலே பேண்ட் போட்டு அரசியல் பண்ணுவார் தளபதி ஸ்டாலின். கலைஞரே சொல்றேன், எம்எல்ஏ முன்னாலே பேண்ட் போட்டாருன்னு. நீ என்ன சொல்ற, நான் தான் முதல்ல பேண்ட் போட்டேன்ற. வாயில சிரிப்பு வரல எனக்கு. என்ன அதனால உங்க அம்மா கிட்ட கேளு எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு. ஆனா உங்க அம்மா பேசுற மாதிரி எல்லாம் பேசாத. ஆனா இப்போ அவங்க திமுகவை சமீப காலமா அவங்க விமர்சனம் பண்ணல. சமீப காலமா திமுக விமர்சனம் பண்ணல. எனக்கு யாரோ அப்படியே காதோட்டமா எனக்கு செய்தி வச்சு இந்த பேசப்படுகிற எல்லா செய்தியும் Gudiyatham குமரனுடைய தனிப்பட்ட கருத்து. இதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த தொடர்பில்லை. நான் தலைவர் தளபதி ஸ்டாலின் படம் வைத்திருக்கிறேன், நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் படம் வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் இவர்களெல்லாம் தேச தலைவர்கள். இவர்கள் படத்தை யார் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இவர் இந்த கட்சிக்கு மட்டும்தான் சொந்தம் என்பது கிடையாது. இவரெல்லாம் தலைவர்கள். தலைவர்கள் என்று சொல்லிவிட்டாலே அந்த கட்சிக்கு மட்டும் சொந்தம் இல்லை, அவர் இந்த சமுதாயத்திற்கே ஒரு தலைவர். எனவே இவர் படங்கள் யார் வேண்டாலும் வைத்துக் கொள்ளலாம். வைத்துக் கொண்ட தவறான கருத்துக்களை சொல்லக்கூடாது. பேச வேண்டிய கருத்தை பேசணும். நான் பேச வேண்டிய கருத்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா அதனால உங்க அம்மா வருஷம் ரொம்ப தப்பா பேசுவாங்க. இப்பதான் ஏதோ எல்லாம் வரவேற்றாங்க. ஏதோ ஒரு மாதிரி எனக்கு காது ஓட்டமா விஷயம் கேள்விப்பட்டேன். அவங்க dmk அலையன்ஸுக்கு வர மாதிரி தேமுதிக விரும்புற மாதிரி என்ன கேள்விப்பட்டேன். அது என் கட்சியினுடைய தலைமை, தளபதி முடிவு பண்ணுவார், அதை நான் பேசக்கூடாது. ஆனா யார் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆனா கூட இனி திமுகவோட சேர்ந்தாதான் ஆக முடியும். 2026ல என்ன சொல்றது, தேமுதிக மாதிரி ரொம்ப சின்ன கட்சி, 1% 1% கீழே இருக்கிற மாதிரி தேமுதிக மாதிரி ரொம்ப தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே கடைகோடி சின்ன கட்சியா இருந்தாலும், இல்ல ஓரளவுக்கு 10% ஓட்டு வச்சுக்கிற கட்சியா இருந்தாலும் திமுகவோட கூட்டணி சேர்ந்தாதான் சட்டமன்றத்துக்குள்ள போக முடியும் 2026. இல்லைன்னா போக முடியாது. ஏதோ கொஞ்சம் ஓட்டு வாங்கிக்கின்னு டெபாசிட் கிப்பாஸ் வாங்கிக்கின்னு வரலாமே தவிர உள்ள வரணும்னா திமுக கூட்டணி தலைவர் தளபதி ஸ்டாலின் கேட்ட அந்த மாபெரும் தலைவருடைய ஆதரவு இருக்க வேண்டும். நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அப்பதான் ஜெயிக்க முடியும். சொல்ல அந்த வகையில விரும்பி இருக்கலாம், அது எனக்கு தெரியாது என்னன்னு சொல்லி அது விரும்பி இருக்கலாம். அதனால வந்து 2026ல நான் தான் நீங்க தான் நான் தான் நீங்க தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நம்ம தான் 2026லன்னு தம்பி விஜய் பிரபாகர் சொன்னாரு, அக்கா premalatha சொன்னாங்க, அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் மீசை ராஜேந்திரன் நடிகர் எனக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவர், குடியாத்த கரெக்டா ஃபங்க்ஷன் வந்தபோது என்னை பத்தி எல்லாம் கூட பேசினாரு. அவங்க கருத்து தெரிவிச்சாங்க.
சொல்லிக்குங்க. இப்போ யாரோ ஏதோ பேசுறாங்க, எனக்கு சிரிப்பு வந்து சொன்னேன்ல, தேமுதிக சொல்லுப்பா 2026 நமக்கான தேர்தல் இருக்கலாம். நமக்கான தேர்தல்னு சொன்னா 10 வருஷம் அட்ரஸ்க்கே இல்லை, டெபாசிட்டே இல்லை. இந்த 2026 தேர்தலில் கொஞ்சம் நம்ம கௌரவமா நல்ல கட்சியோட கூட்டணி சேர்ந்து 1 2 ஜெயிக்கிறதோ இல்ல டெபாசிட் வாங்குறதோ இந்த தேர்தல் நம்ம கொஞ்சம் சாதிக்கலாம்னு தான் நமக்கான தேர்தலும் சொல்லியிருக்கலாம். அது கூட சொல்லுங்க தம்பி, நான் வேணாம்னு சொல்ல. dmk என்னது 2.0வா? dmk 2.0 என்ன நாங்க காட்டிடுவோம் அப்படின்னு தம்பி விஜய் பிரபாகர் சொன்னாரு. தம்பி போய் என்ன சொல்றது, அம்மா கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியும், அம்மாவே சரியா பேசுறது இல்ல, சுத்தி சுத்த வேணா கேளு, இல்ல வேற யாருன்னா கேளு. என்ன நீ என்ன அரசியல்ல பால் குடிக்கிற வயசு தம்பி? dmk 2.0வா? dmk 2.0வா? 10% ஓட்டா? எல்லாரும் எனக்கு 1% சொல்றாங்க தேமுதிகக்கு. 10% ஓட்டு நாங்க வாங்கி காட்டுறோம்பா. அடேங்க அப்பா, சிரிப்புடா தம்பி, சம காமெடிடா தம்பி, டே தம்பி சம காமெடி. 10% தேமுதிகவா? ஏய் நடிகர் விஜய் அந்த புலகா பையனுக்கு அவனுக்கே இல்லையே, அந்த பொறம்போ பையனுக்கே, அந்த லக்காடி பாரிஸ் பையன் அவனுக்கே இல்லையே. 6 மணிக்கு மேல வெளியே வர்றது இல்லை, அவன் ஒர்க்கிங் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றான். நடிகர் விஜய் வந்து ஒர்க்கிங் ஹோம் பாலிடிக்ஸ். ஆனா அவனோட நீ மேலு தெருவுக்கு வர, நடிகர் விஜய் விட தம்பி விஜய் பிரபாகர் மேலு தெருவுக்கு வர. ரைட், ஓகே, தெருவுக்கு வர அந்த 1% நீ தங்க வச்சுக்கலாம் தம்பி. நடிகர் விஜய் பிரபாகர் நீ தெருவுக்கு வரந்தாலும் உனக்கு 1% ஓட்டு வேணா நீ தங்க வச்சுக்கலாம். இந்த dmk 2.0 நாங்க நிரூபிச்சிருவோன்றல அப்படின்னு பேச விடுறாத தம்பி, அதெல்லாம் தப்பு. என்ன உனக்கு 10% 2026 காட்டு பண்றிய, என்ன விஜய்க்கே இல்லையடா தம்பி. சீமானே 7% 8% இருக்கு எனக்கு இருக்குதான்றான், அவன் வாங்கினான். அந்த 7-8% அவன் வாங்கி போட்டாங்க விஜய். எனக்கு 10% தம்பி விஜய் பிரபாகர், விஜய் பிரபாகர் எங்க அண்ணன் கேப்டன் புள்ளைய மகனே, எங்க அண்ணன் கேப்டன் மகனே, மரியாதைக்குரிய எங்க அண்ணியார் premalatha மகனே, நீ சொல்ற இல்ல, என் தம்பி தான் விஜய் பிரபாகர், தப்பு இல்ல, ஒரு ஜாலியா பேசிக்கலாமே, கொஞ்சம் திருத்துற ஒண்ணு நான். அதாவது 10% இல்ல, விஜய் கேளடா தம்பி 10% என்னடா தம்பி பேசிட்டு இருக்கிற? என்ன எல்லாருக்கும் உதயநிதி ஸ்டாலின் ஞாபகமா? அரசியல் கொண்டா இளம் வயசுல எல்லாருக்கும் அண்ணன் உதயநிதி ஆயிட முடியுமா? டேய், எல்லாரும் கலைஞர் ஆக முடியாது, எல்லாரும் தளபதி ஆக முடியாது. அதே மாதிரி அரசியலுக்கு வர இளம் ரத்தம் என்று சொன்னால் எல்லாரும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஆக முடியாது. அதெல்லாம் கலைஞர் பிளட், அதெல்லாம் கலைஞர் கருவறை. உங்க அப்பா நல்ல தலைவர், நல்ல மனுஷன். அதை விட உங்க அப்பா captain vijayakanth தலைவர்கள் இது எல்லாம் தாண்டி சிறந்த மனிதாபிமானி, அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. சோ அவர் புள்ள இந்த மாதிரி நான் தான் முதல்ல பேண்ட் போட்டேன், நான் தான் முதல்ல ஜட்டி போட்டேன், நான் தான் முதல்ல கோமணம் கட்டிக்கினேன், இதெல்லாம் பேசக்கூடாது தம்பி. என்ன உனக்கு முன்னாலாம் 50 வருஷம் முன்னாலே பேண்ட் போட்டாங்க, என்ன தற்பெருமை பேசாத, திட்டுவாங்க உன் கட்சிக்காரனே திட்டுவான். என்ன சொல்றது உன் கட்சிக்காரன்? ஏன்னா உன் கட்சியில இருக்கிறவங்களாம் யாரு? திராவிட கட்சிகள், திமுக, அதிமுக. கேப்டன் இருக்கும்போது, உயிரோடு இருக்கும்போது இங்க அரசியல வாழ்வு எழுந்தவர்கள், இங்க எதுவும் செல்ஃப் எடுக்காதுன்றதால அப்ப அங்க வந்து சேர்ந்தவங்க. ஆனா ஒரு சிலர் அங்கேயே இருக்காங்க. அது என்னத்துக்குன்னு கேட்டா கேப்டனுக்காக இருக்காங்க.
கேப்டனுக்காக இருக்காங்க. என்ன அதனால சட்டமன்றம் நடந்துனே இருக்கும்போது 2 அமைச்சர்கள் மாறுறாங்கன்றது அதெல்லாம் வந்து ஒரு அரசுன்னு சொன்னா ஒரு ஆட்சி பொறுப்பு இருக்கும்போது அமைச்சரவை மாற்றம்ன்றது, அமைச்சர்களை மாத்துறது, புதுசாக அமைச்சர் பதவி கொடுக்கறது, ஒரு சிலர் அமைச்சர் வந்து எடுக்கிறது, இதெல்லாம் சகஜம். ஜெயலலிதா இருக்கும்போது 5 மாசத்துக்கு ஒரு முறை அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுற மாதிரி பசங்க அந்த அம்மா அமைச்சரவை மாற்றம் பண்ணுவாங்க. அப்பெல்லாம் எவனும் பேசல. என்ன அதனால வந்து நான் தம்பிக்கு சொல்றேன், என்ன அதனால வந்து dmk 2.0 நாங்க யாருன்னு நாங்க காட்டுறோம்ன்றது ஒரு மயிரை கூட கொடுக்க முடியாது திமுக. என்ன சொல்றது? ஓஹோ ஹோ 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 ஹோ, திமுக பத்தி பேசினா அப்பதான் நம்ம பேசப்படுற நபரா இருந்தாலும் பேசுறீங்களோ? இப்ப இந்த பதிவு நான் போட்டேன்டா தம்பி, எங்க அண்ணன் மவனே, எங்க அண்ணி புள்ளையே, விஜய் பிரபாகர், உனக்கு இந்த பதிவு நான் போட்டேன்டா தம்பி. எத்தனை பேர் என்ன திட்டுவாங்கன்னு தெரியல. அவன்லாம் ஒரு ஆளா உனக்கு, உன் முன்னால் அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவனுக்கெல்லாம் நீ ஏன் பதிவு போறேன்னு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் பேசி வளர்ந்தா வளர்ந்து போனா பேசுறது பார்த்து பேசு, வயசு தராத்தரணும் உனக்கு. நான் எல்லாரும் பேசுறேன்னா எனக்கு வயசு இன்னைக்கு 50 வயசு நெருங்குறேன். ஆனா எனக்கு மேடையில எனக்கு சீனியாரிட்டி இருக்கு. 32 வருஷம் அனுபவம் எனக்கு மேடையில் இருக்கு. என்னது உங்க அம்மாக்கே கிடையாது அந்த எக்ஸ்பீரியன்ஸ். 32 வருஷம் எனக்கு மேடையில் அனுபவம் இருக்கு. அதனாலதான் நான் யாரை வேணாலும் பேசுறேன்னா, இன்னைக்கு இங்க இருக்கிற அரசியலுக்கிறான் பாரு அத்தனை பேரு, திமுக தவிர்த்து மத்த கட்சி சொல்றேன், அவங்களை எல்லா விட நான் மேடையில் நான் சீனியர் எல்லாரோட. அண்ணாமலையா இருக்கட்டும், இப்ப இருக்கிற நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், ஏன் என் வயசுக்கு எடப்பாடியா மேடைக்கு வரல, அரசியலுக்கே வரல. என் வயசுக்கு 16 வயசுக்கு அவரே வரல. புரியுதா? என்ன மாதிரி லட்சக்கணக்கான பேர் இருக்கோம் பேசுறது திமுக. அதனால பேசுறது பார்த்து பேசணும், யாரா இருந்தாலும் சரி பேசுறது பார்த்து எதனா ஒண்ணு பேசுறது இல்லை, எதனா ஒண்ணு பேசுறது இல்லை. இப்போ இந்த தமிழ் இசைகள்லாம் ஒரு தனியா பதிவு போட தேவையில்லை, இதுலயே சேர்த்து பேசுறேன். இதுல வந்து நான் அதிகமான நேரத்தை தம்பி விஜய் பிரபாகர் ஒதுக்கிட்டேன். சும்மா ஒரு சில நிமிடங்கள் அந்த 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 பொம்பளை ஒண்ணு இருக்குது, அந்த இது அது பேர் என்ன, அந்த இந்தி இசை சவுந்தரராஜனா, குமரி ஆனந்தம் பொண்ணு, இந்தி இசை சவுந்தரராஜன். ஆமா தாங்க அந்த பட்டத்தலைங்க 10 எரும மாட்டுக்கிற கொழுப்பு, 10 காட்டெருமைக்கு இருக்கிற கொழுப்ப அந்த பட்டத்தளிச்சு அந்த கொரில்லா குரங்கு, அந்த இந்தி இசை தமிழ் இசை சவுந்தரராஜனா அந்த இந்தி இசை சவுந்தரராஜன் இருக்குது. 10 எரும மாட்டு 10 காட்டெருமைக்கு கொழுப்பு என்ன சொல்ற, அந்த கருங்குரங்குக்கு இருக்குது, அந்த இந்தி இசைக்கு இருக்குது. பேசுறதெல்லாம் பார்த்து பேசல. நீ எம்எல்ஏ நின்னு டெபாசிட் வாங்கல, எம்பி நின்னு டெபாசிட் வாங்கல, 2 முறை எம்பி நின்ன. இப்ப எங்க அக்கா தமிழிசை, இப்ப எங்க அக்கா தமிழிசை தங்கப்பாண்டியன் கிட்ட இந்த இந்தி இசை தமிழ் இசை டெபாசிட் வாங்கல, எதுல நின்னாலும் தோக்குற கப்பு கரமாந்திர காவா கூவ நீ அரசியல்ல. இந்தி இசை சவுந்தரராஜன் என்ன சொல்றது பட்ட நீ சொல்ற 2026ல 200க்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக ஜெயிக்கும்னு முதலமைச்சர் சொல்றாரு, எல்லாரும் சொல்றாங்கன்னா அதுக்கு இது பதில் சொல்லுது. யாரு இந்த இந்தி இசையில முதலமைச்சரே தோத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. யாரு நம்ம தலைவர் தளபதியை தோத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையா? நீ ஆம்பளையா இருந்திருந்தா நீ கிட்டத்தட்ட இப்பயே பார்க்க நீ ஆம்பளை மாதிரி தாங்கிற. ஆனா உண்மையிலே நீ பிறப்பால் ஆம்பளையா இருந்திருந்தா உனக்கு நான் தர்ற பதில் வேற மாதிரி இருக்கும். குடியாத்த குமரனுடைய பதில் இந்தி இசை சவுந்தரராஜனுக்கு வேற மாதிரி இருக்கும். நான் இந்தி இசை சவுந்தரராஜன் சொல்றேன். என் தலைவர் தளபதி ஸ்டாலின், இந்த இனத்தினுடைய நிரந்தர முதல்வர் தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய கால் செருப்பு தூசிக்கு நீ சமமாவியா இந்தி இசை சவுந்தரராஜன்? எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் விட்டுருப்பா. நாளைய தமிழகம் இளைஞர் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கால் செருப்பு தூசுக்கு நீ சமமாவியா இந்தி இசை சவுந்தரராஜன்? தூ கப்பு கரமோ கலீஜு கூவம் ஆறு பரட்டை கொர்லா குரங்கு கருங்கோரங்கு உலகத்திகா. நீ இந்தி இசை எங்க தலைவர் தளபதியை பார்த்து எம்எல்ஏவா ஒரு ஜெயிக்கிறதே சந்தேகம், நீ ஜெயிச்சிருவியா? சரி, நான் இந்தி இசை கொண்டு சொல்றேன், இந்தி இசை தமிழிசை சவுந்தரராஜன் கொண்டு சொல்றேன். உனக்குன்னு ஒரு பதிவு ஒதுக்குறது நான் டைம் வேஸ்டா நினைக்கிறேன். அந்த தம்பி விஜய் பிரபாகருக்கு பதில் சொல்லணும். அதுல உன்னை பத்தி சும்மா கொஞ்ச நேரம் பேசுறேன். சோ இந்த பதிவுல விஜய் பிரபாகர் அதிக நேரம் ஒதுக்கியாச்சு. உனக்கு சும்மா ஃபியூ மினிட்ஸ். இதுல நீ எவ்வளவு பெரிய டம்மி பேசி தெரிஞ்சுக்கோ. இந்தி இசை நீ எவ்வளவு டம்மி பேசி இதுலயே தெரிஞ்சுக்கோ. என்ன நீ டெபாசிட் மட்டும் வாங்கிடு எம்எல்ஏ, நீ ஜெயிக்காதமா. ஏமா இந்தி இசை சவுந்தரராஜன் பரட்ட இந்தி இசை உலகத்திரிக்கா கொர்லா குரங்க இந்தி இசை சவுந்தரராஜன், நீ டெபாசிட் மட்டும் வாங்கிடு. தினம் உன் தலைக்கு அரை மணி நேரம் எண்ணெய் தலையில எண்ணெய் ஊற வச்சு தேய்க்கிறாங்களே, அந்த முடியெல்லாம் அப்படி ஸ்ட்ரைட் ஆகிறதுக்கு நான் வந்து தேய்க்கிறேன். நீ டெபாசிட் மட்டும் 2020 வாங்கிடுக்கா. கோ எகோ இந்தி இசை சவுந்தரராஜன் அக்கா, எகோ தமிழிசை இந்தி இசை சவுந்தரராஜன் அக்கா, 2026 அதிமுக கூட்டணியில நீ ஜெயிக்க தேவையில்லக்கா. எங்க அக்கா இந்தி இசை எகோ நீ ஜெயிக்க தேவையில்லக்கா, டெபாசிட் மட்டும் வாங்கிடுக்கா. நீ எங்கன்னா நின்னு உனக்கு தினம் அரை மணி நேரமும் ஒரு மணி நேரம் தலையில எண்ணெய் நல்லா ஊற வச்சுட்டு அந்த பட்டத்திலே போட்டு நல்லா மசாஜ் பண்றாங்களுமே அந்த முடி நீட்டாகிறதுக்கு நான் உனக்கு மசாஜ் பண்றேங்க. தினம் தலையில உனக்கு எண்ணெய் போட்டு நான் தேய்க்கிறேன். உன் தம்பி மாதிரி நான் உன் தம்பியை தாங்க, எங்க அக்கா நீ என்ன சொல்றது என்ன, நான் ஒயிட்டு நீ பிளாக்கு, நான் ஹியூமன் பீயிங்கு நீ கொரில்லா மங்கி விட்டுடு. நான் வந்து உனக்கு தினம் தலைக்கு தேய்ச்சி விடுறேன்க்கா. தேய்ச்சி அப்படி பட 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 படன்னு நச்சு எங்க அக்கா தலைக்கு நல்லா மசாஜ் பண்ணி முடியெல்லாம் நீட்டாக்கி விட்டுறாங்க. ஆனா டெபாசிட் மட்டும் நாங்க எங்க அக்கா எங்க முதலமைச்சர் தமிழினத்தின் தலைவர் தன்மான தலைவர் 2026 225 தொகுதிக்கு மேற்பட்ட தொகுதியில வெற்றி பெற்று மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக, இன்ப தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 2026 தேர்ந்தெடுக்க போகிற எங்கள் தலைவர் தளபதி மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறார். என்ன சொல்றது? அந்த தலைவன் தளபதியின் தொண்டனாக சொல்லுகிறேன். ஏக்கோ என்ன சொல்ற? முதலமைச்சரே ஜெயிக்கிறது கஷ்டமா? நீ டெபாசிட் வாங்கிடுக்கா, உன் தலைக்கு தினோன்னு தலை தேய்க்கிறேங்கா, தலைக்கு நல்லா எண்ணெய் தேக்கி வச்சு முடியெல்லாம் நீட்டாக்கிறேன்க்கா, உனக்கு நல்லா மில்தானி முட்டி போடுறேங்க, மூஞ்சிக்கு மில்தானி முட்டி போட்டு மசாஜ் பண்ணி உன்னை வெள்ளையாக்கிறேன்க்கா. நீ ஜெயிச்சு மட்டும் கட்டிக்கா, ஜெயிக்க தேவையில்லைக்கா, திரும்பி சாரிக்கா, டெபாசிட் வாங்க கக்கோ ஏக்கா ஏக்கோ இந்திய இசை சவுந்தரராஜன் டெபாசிட் மட்டும் வாங்கி காட்டுருக்கா. வாயாவது வாய் கொலாடி பஜாரி உங்ககிட்ட தோத்துட்டா. போ போய் சுத்த பத்தமா இரு, போ தலையை நல்லா வாரு, டெபாசிட் வாங்கு, நானே உனக்கு மெசேஜ் பண்ணி முடி நீட்டி விட்டுறேன். என்னங்க பேச முடியும்? அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் டைம் வேஸ்ட் பண்றதில்ல. அதனால தம்பி விஜய் பிரபாகர் பெரிய ஆளாட்டிடா தம்பி, உனக்கு போட்ட பதிவுல நான் இந்தி இசை விமர்சனம் பண்றப்ப அதிக டைம் உனக்கு குத்துனடா தம்பியா, அதிக டைம் உனக்கு போட்ட பதிவுல அந்த இந்தி இசை அந்த கொர்லா கோலம் பத்தி பேசிட்டேன். ஓகேவா? அதனால என்ன சொல்றது, எனக்கு முன்னால் பேண்ட் போட்டாங்க அது இது நல்லா பேசாம ஒழுங்கா ப்ரிப்பேர் பண்ணி பேசி, ஏதோ உங்க கட்சியில யாருன்னா இளைஞர் உன் பின்னால வந்தா வரட்டும், வாழ்த்துக்கள். அதனால யாக்கோ இந்தி இசையக்கா, இந்தி இசையக்கா, அதிகம் பேசாதக்கா, என்ன சொல்றது, வெற்றி செய்வேன். ஓகேவா? இந்த டான்ஸ் எல்லாம் ஆடி நீங்க பாட்டெல்லாம் போடுங்க, அப்படி டான்ஸ் ஒன்று போடுக்கா, அடுத்த மீட்டிங்ல பார்க்கலாம். வணக்கங்கோ, இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். Gudiyatham kumaran.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.